Hi friends, good morning. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ group4 2025 exam வந்து நம்மளுக்கு ஜூலை மாதமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆடண்டமும் வந்திருக்கு. ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எக்ஸ்பெக்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ அந்த Result வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? Vacancies ஏதாவது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் நம்ம பேச போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆடண்டம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீக்கில் நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரியே வந்துச்சு. அதேமாதிரி 600 to 700 வரும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி 700 வந்துருந்தது. ஓகேங்களா? ஸோ அதே போல் இப்பயும் ஒரு அப்டேட் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. Group4 2026க்கு மை 2026 அப்படிங்கிற ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24 வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நடக்கும் அப்படின்னா நியூ சிலபஸ், இப்போ 2025 நியூ சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நியூ சிலபஸ் படி தான் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய டெஸ்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா all subject test batch Tamil, maths and பொது அறிவு. ஓகேங்களா? ஸோ மூணுமே இதில் இருக்கும். வீக்லி ஒரு டெஸ்ட் தான் நடக்கும். அந்த ஒரு டெஸ்ட்டில் ஆல் சப்ஜெக்ட்டுமே இருக்கும். அதுக்கான ஷெட்யூல் எந்தெந்த டேட்டில் என்ன டெஸ்ட்டு என்னென்ன லெசன் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஷெட்யூலில் இருக்கும். நம்மளுடைய டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா school books plus out of books. ஓகேங்களா? அவுட் ஆஃப் புக்ஸ்னால் ஸ்கூல் புக்ஸ்னால் நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ். ஓகேங்களா? அவுட் ஆஃப் புக்ஸ் அப்படின்னா இளங்குமரனார் புக் எடுத்துக்குவோம், நன்னூல் புக் எடுத்துக்குவோம், தொல்காப்பியம் புக் எடுத்துக்குவோம், ஆட்சி தமிழ் சொல்லகராதி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது. அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்துக்க போகிறோம். ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். அதில் நாங்கள் மென்ஷன் பண்ணிடுவோம் எந்தெந்த டெஸ்ட்டுக்கு எந்தெந்த புக்லேருந்து நீங்கள் படிக்கணும் அவுட் சோர்ஸ்க்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் பக்காவாக மெயின்டைன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நம்மளுக்கு போதிய டைம் இருக்குது. அடுத்த வருஷம் இந்த மந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா Group4 நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 1 இயர் டைம் இருக்குது. அப்போ அழகாக நம்ம என்ன பண்ணலாம், படித்து ரிவிஷன் பண்ணி அடுத்த அவங்க எப்படி கேட்டாலும் இப்போ 2024ல் எப்படி 170 அபோ எல்லாமே போட்டு நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வர ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம் இதை. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஒன் டைம் பேமெண்ட்டு, ரிவிஷன்லேருந்து எல்லாமே எக்ஸாம் வரலுமே ஒரே டைம் ஒரே பேமெண்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ மேலே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Result எப்போ வரும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஓகேங்களா? ஸோ group4 2025, ஓகேங்களா? ஸோ இதனுடைய Result, ஓகேங்களா? ஸோ Result அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நாம் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லிட்டுருக்குறோம், ஸோ தீபாவளிக்கு முன்னாடி வந்து வரும். ஓகேங்களா? பிஃபோரு தீபாவளிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா Result வரும். ஓகேவா? அப்படிங்கும்போது அந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 17, ஸோ அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதாவது இன்றைக்கி வந்து Result வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்ருக்குறோம். நிறையா பேர் நேற்றும் வரணுனாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் வரணுனாங்க. ஸோ இன்றைக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் பெரிய லெவலில் இருந்தது உண்மைதாங்க. ஓகேங்களா? அக்டோபர் 17 வந்து பார்த்திங்கன்னா Result வரும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நினச்சது எல்லாமே உண்மை தான். பட் அது வந்து இப்போ வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆஃப்டர் தீபாவளி. ஓகேங்களா? ஆஃப்டர் தீபாவளி. ஓகேங்களா? ஸோ தீபாவளி கழித்து Result வரும். ஓகேங்களா? இன்றைக்கி Result வராது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை 17, அக்டோபர் 17ஆம் தேதி இன்றைக்கி இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி Result வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் தீபாவளி Result போகிறோம். ஆஃப்டர் தீபாவளி தான் Result வரும். ஸோ இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஆஃப்டர் தீபாவளி தான் Result. ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் தீபாவளி அவங்க Result விடுவாங்க. ஓகேவா? ஆஃப்டர் தீபாவளினா ஒரு 24, ஓகேங்களா, அந்த மாதிரி ரேஞ்சில் விடுவாங்க. ஓகேங்களா? 24 அந்த மாதிரி ரேஞ்சில் விட்டாங்க அப்படின்னா ஸோ ஒரு 1 வீக் கழிச்சு. ஓகேங்களா? ஸோ நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நவம்பரில் வந்து உங்களுக்கு இது விடுவாங்க, சிவி லிஸ்ட்டு விட்ருவாங்க. ஓகேங்களா? CV list and memo, CV மெமோவை விட்ருவாங்க. ஓகேங்களா? சிவி மெமோனா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற லிஸ்ட்டோட உங்களுக்கான சிவி மெமோ தனித்தனியாக விட்ருவாங்க. அதில் இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரௌசிங் சென்டரில் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அந்த அப்லோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 டேஸ் அந்த மாதிரி டைம் தருவாங்க. அதுக்கப்புறம் ரீசெக் பண்ணிட்டு மறுபடியும் தப்பானதை அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 1 வீக் தருவாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்த மாதம் ஃபுல்லாகவே வந்து நவம்பர் ஃபுல்லாகவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு அப்லோடிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? இதுதான் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் எண்டு Result விடுவாங்க. அடுத்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிவி அப்லோடு அண்டு ரீசெக்கு இது எல்லாமே ரீ அப்லோடு, அதுக்கு டைமை முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? இதுதான் நடக்கும். ஓகே, அதுக்கப்புறம் என்னென்னா டிசம்பர் 15. ஓகேங்களா? டிசம்பர் 15 ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொங்கல் பிஃபோர், ஓகேங்களா, பொங்கல் பிஃபோரே வந்து என்ன பண்ணிடுவாங்க, கவுன்சிலிங்கும் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பொங்கல் பிஃபோரே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவுன்சிலிங்கை முடிச்சு விடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுதான், ஏன்னா வேக்கன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடண்டம் ஏதாவது வருமா? ஓகேங்களா? Vacancies ஏதாவது இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடண்டம் 7C. ஓகேங்களா?
ஆடண்டம் 7C வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 டு, ஓகேவா, ஆடண்டம் வந்து பார்த்தீங்கன்னா 7C தான். அடுத்தது வந்துச்சுன்னா அது 7C தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 டு ஒரு 750 வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி ஒரு 725 விட்டாங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி ஒரு 727 விட்டாங்க. ஸோ அதே ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆடண்டம் வந்து பார்த்தீங்கன்னா விடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான அஃபீஷியல் சோர்ஸ் எதுவுமே இல்லை கண்டிப்பாக. ஆனால் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4600 Vacancies தான் கையில் இருக்குது. ஓகேங்களா? 4600 Vacancies தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதனால் இதோட முடிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5000 ப்ளஸ் ரவுண்டு 5000 ப்ளஸ் கொண்டு போகிறதுக்கு பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆல்ரெடி விட்ட அந்த ஆடண்டம் ரேஞ்சுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆடண்டம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப ஓவரெல்லாம் விடுவாங்களன்னா கண்டிப்பாக விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா, இப்போ இந்த Result வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் எண்டு போகிறதுக்கு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடண்டமாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க Result எல்லாமே நல்லா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை தள்ளி வர்றதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடண்டம் ஏதாவது Vacancies இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்னுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஸோ ஆஃப்டர் தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா Result போகுது. ஓகேங்களா? ஆஃப்டர் தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா Result போகுது. ரிசல்ட்டும் இன்றைக்கி வராது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 750 வரலும். ஓகேங்களா? 750 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆயிரம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டும் ஒரே நாளில் கூட வரலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம ரிசல்ட்டில் பார்ப்போம் ஆஃப்டர் தீபாவளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.